வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க கார்த்திக்கு சேர்த்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்க சொல்லிடுறாங்க. அதை பார்த்தது சந்திரா கோவம் வந்துடுது. என்னக்கா அவன் நம்ம வீட்டு வேலைக்காரன் தானே, அவனுக்கு ட்ரெஸ் எடு அது எடுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் அவனை வேலைக்காரனாலாம் பார்க்கல, ராஜாவும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்ல, சூப்பர்மா சரியாக சொல்லிட்டேன், ராஜா வேற யாரும் இல்லை நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி சந்திராக்கு வந்துட்டு கொஞ்சம் டவுட் இருக்கு இல்லையா, இவன் வந்துட்டு இங்கே வேலை பார்க்குறதுல ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்ததுமே என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, ராஜா என்ன இந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒரு மாதிரியா நடந்துக்கிறாரு, நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னால் நின்று அவர் தான் அந்த பிரச்சனையை வந்துட்டு சமாளிக்கிறாரு. கலச விஷயத்தில் கூட பார்த்தீங்களா, அந்த பஞ்சாயத்தில் கூட இவர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காரு. அதனால இவர் இனிமேல் வேற யாரும் கிடையாது, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தான், ஈஸ்வரி சரியாக சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ம் ஆமாங்க நானும் வந்துட்டு இப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இந்த பக்கம் மயில், அப்பாடா நல்ல வேலைக்கு மாமா சமாளிச்சிட்டாரு, வாயை வச்சுட்டு கிடக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, என்ன மாமா இது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை மேடம் எனக்கு வேணாம், இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்கே ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ராஜா நான் தான் சொல்கிறேன்ல, நீ எடுத்துக்கோ அவ்வளோதான், பட்டு வேட்டி சட்டை தான் நீ போடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி அதை வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பத்திரிக்கை எடுத்துக்கிறாங்க. அப்போ ரேவதியும் கார்த்தியும் தான் வந்துட்டு தெரிஞ்சவங்களுக்கு அப்போ கொடுக்குறாங்க. அப்போது ரேவதி சொல்கிறாங்க, ஐயோ இங்கே பாரு டிரைவர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியில் உங்கள் அம்மா கொடுக்க மறந்துட்டோம்ல, உங்கள் அம்மா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை, அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது, அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அன்னைக்கு பார்த்தது அப்படின்னு சொல்ல, அப்போது அதை கேட்டது சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. என்ன ரேவதி டிரைவரோட அம்மாவை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா ரொம்ப நல்லவங்க, நல்லா அன்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு அபிராமியை பற்றி நல்ல விதமாக சர்டிஃபிகேட் கொடுக்க, அப்போது ராஜா கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு போய் பத்திரிக்கை வைக்க போகிறோம், நானும் கண்டிப்பாக கூடயே வரப்போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது கார்த்திக்கு ஷாக் ஆகிடுது. இங்கிட்டு மயிலுக்கு அவங்க மா மாமனாருக்குலாம் என்ன பண்ணுறேனே தெரில, பூச்சி இவன் மட்டும் அபிராமியை பார்த்தானா கண்டிப்பாக என் தங்கச்சி மாட்டிக்கிடுவாளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நீ எதுக்குமா போய் அலைஞ்சிக்கிட்டே, அதான் கார்த்தி ரேவதி போகிறாங்களோ அவங்க போகட்டும் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் தான் சொன்னேன்ல கார்த்தி வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு ஆள்னு, இப்போ பத்திரிக்கை நான் தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, மேடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா ஒன்றும் அப்படி இல்லை நினச்சிக்க மாட்டாங்க, நானே சொல்லிடுறேன், அவங்க கண்டிப்பாக எதுவும் ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை உங்கள் அம்மா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரணும், என் பொண்ணு கல்யாணத்தில் உங்கள் அம்மா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போ வாங்க பத்திரிக்கை எடுத்துகிட்டு உங்கள் அம்மாவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்ல, சரி மேடம் ஒரு நிமிஷம் நான் ரூமுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க அம்மாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுப்பா கார்த்தி எப்படி இருக்க, ஃபோனே காணுமே, ரொம்ப பிஸி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அண்ணன் எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன், கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அவங்க பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க, அது உங்களுக்கு, நீங்கள் இப்போ எங்கம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் இந்த கோவிலில் தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நீ தைரியமாக வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சாமுண்டீஸ்வரியும் ரேவதியையும் கோவிலுக்கு தான் வந்துட்டு கார்த்தி கூட்டு போகிறாங்க. இங்கேயா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அம்மா கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு போச்சு அம்மா எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியலையே, மூஞ்ச பார்த்தா மாட்டிக்கிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்க, அந்த ஒரு மஞ்சள் கலர் சேலை கட்டிகிட்டு இருக்காங்களே அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு சொல்கிறாங்க. பின் பக்கத்தை தான் வந்துட்டு காமிக்கிறாங்க. அபிராமி மஞ்சள் கலர் சேலை கட்டியிருக்காங்க. ஒரு வேளை ஃபேஸை பார்த்தா மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றதுக்காக திருப்பாச்சி படத்தில் விஜய் சந்தனத்தை பூசிட்டு வருவார்ல, அந்த மாதிரி எதுவும் வந்துட்டு அபிராமி ஐடியா பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. பட் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி ஃபேஸை வந்துட்டு காமிக்காமல் மறைக்கிற மாதிரி தான் சீன் கொண்டு வராங்க. ஒருவேளை கல்யாணத்திலே கூட அபிராமி ஒளிஞ்சு நின்னாலும் அதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பாட்டி வந்துட்டு காவி சேலை கட்டியிருந்தாங்கல்ல மாறுவேடம் அப்படின்ற பேரில், அதாவது மறு வச்சா மாறுவேடம் அப்படின்னு, இப்படி ஏதாவது ஒரு சீன் தான் வந்துட்டு வரும். பட் கண்டிப்பாக வந்துட்டு அபிராமி கார்த்தி வந்துட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுறது கார்த்தி வந்துட்டு வீட்டுக்கு மாப்பிள்ளையாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான். பார்க்கலாம் இனி ஸ்டோரி எப்படி போகுதுன்னு. இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணிருங்க.